வணக்கம், big topic with Karthick MaayaKumar. இன்னைக்கு நம்ம ஷோவில் நான் நடந்து முடிஞ்ச T20 உலகக்கோப்பை கிரிக்கெட் தொடர் இருக்கே, இதோட நீட்சியா பல அப்டேட்ஸை பற்றி பார்க்க போகிறோம். இது கூடவே IPL 2023 இதை சார்ந்து பேச போகிற நிகழ்ச்சியில் போகலாம். நம்ம சினிமாக்களில் தான் குடும்ப படம் அப்படின்னு ஒன்று பார்த்துருப்போம். ஆனால் குடும்ப கோப்பை பார்த்துருக்கீங்களா? இதோ இதுதான். இவ்வளோ நாளாக உலகக்கோப்பை, ஆனால் இதுக்கப்புறம் இங்கிலாந்து அணி வீரர்களை பொறுத்த வரைக்கும் இது ஒரு குடும்ப கோப்பை. என்ன சென்டிமெண்ட் சீன்லாம் பார்த்தீங்களா? வேற எதுவும் இல்லை, செமிஃபைனலாக நம்மளை துவையோ துவைன்னு போயிட்டு துவைச்சிட்டு அதுக்கப்புறம் பாகிஸ்தானையும் இறுதிப் போட்டியில் ஒரு கை பார்த்துட்டு இந்த T20 world cup அடித்தாங்க பார்த்தீங்களா இங்கிலாந்து அணியினர். அவங்க அந்த உலக கோப்பையை தனியாகவும் கொண்டு போயிட்டு கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க செலிப்ரேஷன் மக்கள் முன்னாடி. இன்னொரு பக்கம் குடும்பத்தோடவும் பயங்கரமாக செலிப்ரேட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எவ்வளோ அழகான ஃபேமிலி பார்த்தீங்களா? நம்ம இங்கிலாந்தோட கேப்டன் பட்லர் இருக்காரு, அவரோட ஃபேமிலி தான். இவர் மட்டும் இல்லை, எல்லா இங்கிலாந்து வீரர்களும் இப்போ இதையே தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் கடற்கரையில் போயிட்டு ஒவ்வொரு வீரர்களாக இந்த உலக கோப்பையோடு போஸ்ட் கொடுக்கறதா இருக்கட்டும், அவங்க கடந்து வந்த வெற்றி பயணம் இருக்குல்ல, இதை பற்றி பேசுறதா இருக்கட்டும், பயங்கர பூரிப்பாக பேசிக்கிட்டு இருக்காங்க. இது எல்லாமே என்னப்பா ஏதோ ரெண்டு வாட்டி அடிச்சிட்டாங்க இதுக்காக இப்படி பேசுவாங்களா அப்படின்னா நாம கை தட்டாமலாம் கடந்து போயிட முடியாது. இவ்வளோ வருஷங்கள் வெயிட் பண்ணி இதுக்காக ஹார்ட் ஒர்க் பண்ணி அடிச்சிருக்காங்க. ஸோ அதுக்கான கிரெடிட்டை நம்ம கொடுத்தே ஆகணும், அவங்கள வாழ்த்தே ஆகணும். அடுத்து நம்ம பட்லர் அவர்கள் ப்ரெஸ் மீட் ஒரு விஷயத்தை இப்போ சொல்லியிருக்காருங்க. சாம் கரனை பற்றியும் நம்ம பென் ஸ்டோக்ஸ் இருக்காரு பாருங்க, வெஸ்ட் இண்டீஸ் கிட்ட வாங்கின அடி, அப்போ வாங்கின அடிக்கு இப்போ பதிலடி கொடுத்துருக்காரு பாருங்க அதே இறுதி போட்டியில். அப்பேற்பட்ட பென் ஸ்டோக்ஸை பற்றியும் பல விஷயங்கள் பேசியிருக்காரு பட்லர். என்ன சொல்றாப்புல, ஸ்டோக்ஸ் ஒரு ட்ரூ மேட்ச் வின்னர்னு சொல்றாரு. எஸ், இவர் மட்டும் அந்த அளவுக்கு ஸ்டாண்ட் பண்ணாம இருந்திருந்தாருன்னா ஃபைனல்ஸ்ல பாகிஸ்தான் ஜெயிச்சிருக்க வாய்ப்புகள் அதிகமாக இருந்திருக்கும். எதை எப்படி எப்போ செய்யணும் அப்படின்றத ஸ்டோக்ஸ் ரொம்ப ரொம்ப நல்லா அறிஞ்சவர். அவர் டீம்ல இருக்கிறது எங்களுக்கு தான் பெரிய அதிர்ஷ்டம்னு சொல்றாரு. எத்தனை பேர் ஈகோ விட்டுட்டு சொல்லுவாங்க, ஆனா அப்பேற்பட்ட வார்த்தைகளை பட்லர் சொல்லியிருக்காரு. இங்கிலாந்தோட அந்த கிரேட் பிளேயர்ஸ் ஒரு பட்டியல் எடுத்தீங்க அப்படின்னா இதுல எத்தனை வருஷத்துக்கு அப்புறம் பார்த்தாலும் பென் ஸ்டோக்ஸ் அதில் நீக்கமர நிறைஞ்சிருப்பாருன்னு பட்லர் சொல்றாரு. அண்ட் கடைசியாக தான் நம்ம சுட்டி குழந்தை சாம் கரனை பத்தி பேசியிருக்காரு. மற்ற பிளேயர்ஸ்ல பெரும்பாலும் எடுத்துக்கிட்டீங்கன்னா இக்கட்டான நேரங்களை தவிர்க்க ட்ரை பண்ணுவாங்க, அதாவது ப்ரெஷரை ஹேண்டில் பண்ண வேணாம்னு நினைப்பாங்க. ஆனா சுட்டி குழந்தை சாம் கரனை பொறுத்த வரைக்கும் அப்படி கிடையாது. ப்ரெஷரான சுச்சுவேஷன் எப்பப்பெல்லாம் அமையும்னு எதிர்பார்த்துட்டு இருக்க ஒரு பிளேயர் தான் சாம் கரன் பட்லர் சொல்றாரு. எவ்வளோ பெரிய கிரெடிட் பார்த்தீங்களா? ஆக்சுவலாக சாம் கரனோட ஸ்பெல்லை பற்றி ஒரு ஒரு மேட்ச்ல நம்ம பேசலாம். அப்பேற்பட்ட ஸ்பெல்லு தான் அவரோட பவுலிங் ஸ்பெல் அமைஞ்சிருந்துச்சு. அதுவும் குறிப்பாக ஃபைனல்ஸில் என்ன பவுலிங். இந்த டோர்னமெண்ட்ல நம்ம சுட்டி குழந்தை செஞ்ச சாதனைகளை பற்றி ICCக்கு அதிகாரப்பூர்வ ட்விட்டர் பேஜில் பல விஷயங்களை போட்டிருக்காங்க. அதெல்லாம் முதல்ல பார்த்துட்டு வந்துருங்க, அதுக்கப்புறம் தொடர்ந்து பேசலாம். இப்போ நடந்து முடிஞ்ச T20 world cup டோர்னமெண்ட்ல பார்த்தீங்கன்னா 6 மேட்சஸ்ல களமிறங்கின சாம் கரன் 13 விக்கெட்டுகளை வீழ்த்தியிருக்காரு. ஆவரேஜ் பார்த்தீங்கன்னா 11.3, எக்கானமி 6.5. இவரோட பெஸ்ட் பவுலிங் ஸ்பெல் பார்த்தீங்கன்னா 10 ரன்களை மட்டுமே விட்டு கொடுத்து 5 விக்கெட்டுகளை வீழ்த்தியிருக்காரு.
ஆக்சுவலா செகண்ட் ஹையஸ்ட் விக்கெட் டேக்கர் இந்த டோர்னமெண்ட்ல பார்த்தீங்கன்னா சாம் கரன் தான். பிளேயர் ஆஃப் the match இந்த ஃபைனலும் இவர் தான். சாம் கரனோட கரியர் பெஸ்ட் ஃபிகர்ஸ் இந்த டோர்னமெண்ட் இப்போ நீங்க பாக்குற நம்பர்ஸ். அண்ட் இங்கிலாந்தோட மோஸ்ட் எக்கனாமிக்கல் பேசர்னு எடுத்துக்கிட்டாலும் சாம் கரன் தான். செம்ம ரெக்கார்ட்ஸ்ல. ஓகே, ஆக்சுவலா சாம் கரன் நம்ம IPL பத்தி ஒரு விஷயம் சொல்லியிருக்காருங்க. நான் இந்த அளவுக்கு இன்டர்நேஷனல் T20ல சோபிக்கிறதுக்கு காரணம் IPL எனக்கு கிடைச்ச அனுபவம்னு சொல்லியிருக்காரு. நமக்கு பெரிய பெருமை தான், இல்லைன்னு சொல்லலை. ஆனா கப்பை மிஸ் பண்ணிட்டோமே, கப்பை விட்டுட்டு போல ஆறுதல் வார்த்தைகளை கேட்டு என்ன பிரயோஜனம்? ஆனா பரவாயில்ல, நம்ம இந்தியன் பிரீமியர் லீகை பத்தி ஒரு ஃபாரின் பிளேயர் அங்க இருக்கிற ஊடகங்களுக்கு பேசுறாரு, இது போல பெருமையானா நமக்கு சந்தோஷமா தான் இருக்கு. ஓகே, அடுத்தபடியா பெட்டராக பேட் செய்தோர் பட்டியல். இந்த டோர்னமெண்ட்ல பேட்டிங் பெர்ஃபார்மன்ஸ் நல்லா கொடுத்துருப்பாங்களே, அப்பேற்பட்ட வீரர்கள் பட்டியலையும் ICC வெளியிட்டிருக்கு. அதுல டாப்ல இருக்கிறது நம்ம கிங் கோலி தான். இவர் எவ்வளவு ரன்கள் எடுத்திருக்காரு, இவரை தொடர்ந்து எந்தெந்த வீரர்களை உள்ள இருக்காங்கன்றதை மொத்தமா பார்த்துட்டு வந்துருங்க. 296 ரன்களோடு விராட் கோலி இந்த பட்டியல முதல் இடத்துல இருக்காரு. இவரை தொடர்ந்து ரெண்டாவது இடத்துல 242 ரன்களோடு நெதர்லாந்து அணியை சேர்ந்த டவுடும், மூன்றாவது இடத்துல 239 ரன்களோடு சூரியகுமார் யாதவும், நான்காவது இடத்துல இங்கிலாந்தினுடைய கேப்டன் ஜாஸ் பட்லர் 225 ரன்களோடு இருக்காரு. அண்ட் இந்த பட்டியல கடைசியான ஐந்தாவது இடத்துல ஸ்ரீலங்காவை சேர்ந்த மெண்டிஸ் இருக்காருங்க 223 ரன்களோடு. இது என்ன பிரமாதம்! Most valuable team of the tournament. அதாவது இந்த டோர்னமெண்ட்ல எத்தனை அணிகள் விளையாடுச்சு, இந்த எல்லா அணிகளையும் சேர்த்து பெஸ்டா பெர்ஃபார்ம் பண்ணியிருப்பாங்களே பேட்டர்ஸும் பவுலர்ஸும், இவங்கள யார் யாரெல்லாம் பெஸ்ட்னு சொல்லிட்டு ICC ஒரு டீமை பிக் பண்ணுவாங்க. எப்படி வருஷம் வருஷம் இந்த ICC கனவு அணி ட்ரீம் டீம்னு ஒன்று கொடுப்பாங்க லிஸ்ட், அதே மாதிரி இந்த டோர்னமெண்ட்டை பேஸ் பண்ண வரைக்கும் இதுதான்ப்பா பெஸ்ட்டான டீம் அப்படின்னு கிட்டத்தட்ட ஒரு ட்ரீம் டீம் மாதிரி ICC ஒன்று தயார் பண்ணியிருக்கு. மொத்தம் 12 பேர் இருக்காங்க. என்னடா 11 பேர் தானே இருக்கணும்னு கேட்டீங்கன்னா அவங்களால தவிர்க்க முடியலங்க. 12th மேனுன்னு ஒருத்தர் உள்ள போட வேண்டியதாக தான் இருக்கு. அந்த 12th man யாருன்றது தெரிஞ்சா நீங்க இன்னும் ஆச்சரியப்படுவீங்க. The most valuable team of the tournament அந்த பட்டியலை முழுமையா பாத்துருங்க. இங்கிலாந்தோட 2 players Alex Hales and Jos Buttler, இந்தியாவோட 2 பிளேயர்ஸ் விராட் கோலி, சூரியகுமார் யாதவ், அண்ட் நியூசிலாந்தோட கிளென் பிலிப்ஸ், ஜிம்பாப்வேவோட சிக்கந்தர் ரசா, பாகிஸ்தானோட ஷதாப் கான், இங்கிலாந்தோட சாம் கரன், சவுத் ஆப்பிரிக்காவோட ஆண்ட்ரி நோக்கியா, இங்கிலாந்தோட மார்க் வுட், பாகிஸ்தானோட ஷஹின் ஷா அஃப்ரிடி அண்ட் இந்தியாவோட ஹர்திக் பாண்டியா. இவர் தான் இந்த பட்டியல 12th man. அடுத்து இப்போ நீங்க பார்க்க போறது ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ஸ்டாட்ஸுங்க. அதாவது இந்த டோர்னமெண்ட்ல 16 அணிகள் களமிறங்குச்சா, அந்த 16 அணிகளுக்கான பரிசு தொகை எவ்வளவு? இதுல ஆப்வியஸா கப் அடிச்ச டீமுக்கு காசு அதிகமா இருக்கும் பரிசு தொகை. அதுக்கப்புறம் அப்படியே இந்த செமிஃபைனலுக்கு வந்த டீமு, சூப்பர் 12 நல்லா பெர்ஃபார்ம் பண்ண டீம், அங்க வெளியேறின டீம், அதுதான் அப்படியே குறைஞ்சிக்கிட்டு வரும். அந்த பட்டியல முழுமையா பாருங்க. சாம்பியன் இங்கிலாந்து அணிக்கு 13 கோடியே 84 லட்சம் ரூபாவும், பாகிஸ்தானுக்கு 7 கோடியே 40 லட்சம் ரூபாவும், இந்தியாவுக்கு 4 கோடியே 50 லட்சம், நியூசிலாந்துக்கு 4 கோடியே 19 லட்சம், ஆஸ்திரேலியாவுக்கு 1 கோடியே 53 லட்சம், தென்னாப்பிரிக்காவுக்கு 1 கோடியே 20 லட்சம், பங்களாதேஷுக்கு 1 கோடியே 20 லட்சம், இலங்கைக்கு 1 கோடியே 85 லட்சம், ஆப்கானிஸ்தானுக்கு 56 லட்சத்தி 35,000, நெதர்லாந்துக்கு 1 கோடியே 85 லட்சம், ஜிம்பாப்வேக்கு 88 லட்சத்து 50,000, அயர்லாந்துக்கு 1 கோடியே 53 லட்சம், வெஸ்ட் இண்டீஸுக்கு 64 லட்சத்து 40,000. நிலைமையை பார்த்தீங்களா? ஏன்னா வெஸ்ட் இண்டீஸுக்கு அடுத்தபடியா வர்ற 3 டீம்கள் இருக்கு பாருங்க.
அது எல்லாத்துக்கும் ஒரே அமௌண்ட் தான். அதாவது Scotland, Namibia, United Arab Emirates இந்த எல்லா அணிகளுக்கும் தலா 64,40,000 ரூபாய் தான். செமிஃபைனல் மேட்ச்ல நம்ம பவுலர்ஸோட பெர்ஃபார்மன்ஸை பார்த்து ஒருத்தர் கூட திட்டாம இருந்ததா சொல்லவே முடியாது. எல்லா இந்திய ரசிகர்களும் திட்டி தீத்தாங்க. என்னப்பா அந்த ரெண்டு பேர் ஹேல்ஸு பட்லரு இல்ல ஒருத்தரோட விக்கெட் கூட எடுக்க முடியாம இந்தியா என்னப்பா இந்த வாங்கு வாங்கிட்டு இருக்கு அப்படின்னு எல்லாருமே திட்டினாங்க. பவுலர்ஸ்லயும் குறிப்பா பாத்தீங்கன்னா புவனேஷ்குமாருக்கு அடுத்தபடியா ஷமியை வச்சு செஞ்சாங்க. அதுவும் ஷமி பண்ணதெல்லாம் ஃபீல்டிங்கான்ட்டு இன்னொரு பெரிய ஏகோபித்த விமர்சனங்களும் இருக்க தான் செஞ்சுது. அப்பேற்பட்ட ஷமி இந்த ஃபைனல்ஸ் முடிஞ்சதும் ஒரு ட்வீட் சார்ந்து ரியாக்ட் பண்ணியிருந்தாருங்க. அந்த ரியாக்ஷன் சம்பந்தமான ரீட்வீட்ஸ் இன்னும் போய்கிட்டு இருக்கு பெருசா. நானும் இந்த சூடு குறையும் குறையும் பார்க்குறேன், குறையல, அதிகமாக தான் போயிட்டு இருக்கு. என்னாச்சுன்னா பாகிஸ்தான் ஃபைனலில் தோத்தாங்கல்ல, தோத்த உடனே பாகிஸ்தான் அணியோட முன்னாள் வேகப்பந்து வீச்சாளர் இருக்கார் பாருங்க. ஆக்சுவலா இந்த வேகப்பந்து வீச்சாளர்ன்ற டேர்ம் இருக்குல்ல, அது இவருக்கு மட்டும் தான் கரெக்டாக பொருந்தும். ஷான் டெய்ட் அது போல இவருக்கு. ஷோயப் அக்தர். அக்தர் என்ன பண்ணாப்ல, டெக்ஸ்டில் அதுவும் போடல, ஒரு ஹார்ட்டை போட்டு ப்ரோக் ஆன மாதிரி காமிச்சிருந்தாப்ல. இந்த இதயம் நொறுங்கின மாதிரி இருந்துச்சு. அந்த ஒரு சின்ன சிம்பிளை மட்டும் போட்டிருந்தாரு. புரியுது நம்மளுக்கே, பாகிஸ்தான் திரும்பவும் கப்படிப்பாங்கன்னு தான் நினைச்சிட்டு இருந்திருப்பாரு, அது நடக்காம போயிடுச்சு. ஆக்சுவலா எனக்கு இந்த ப்ரோக் ஹார்ட் சிம்பிளை பாக்குறப்ப இன்னொருத்தர் தான் ஞாபகம் வந்து போறாரு, KL ராகுல். அவரும் செமிஃபைனல் முடிஞ்சதுக்கு அப்புறம் இதே தான் போட்டிருந்தாப்புல ட்வீட்டா. சரி அதை விடுங்க, ஏன்னா அவரை பயங்கரமா ஆல்ரெடி இன்னும் வச்சு செஞ்சுட்டு தான் இருக்காங்க பல பேர், அவரை விட்டுருங்க. ஷமி என்ன பண்ணாரு, அக்தரோட இந்த ட்வீட் இருக்குல்ல, இது சார்ந்து ரியாக்ட் பண்றேன்னு சொல்லிட்டு சாரி பிரதர், மன்னிச்சிருங்க சகோதரர், it's call கர்மான்னு சொல்லிட்டு 3 ப்ரோக் ஹார்ட்டை போட்டிருக்காப்புல. புரியுது என்ன சொல்ல வர்றாருன்னு? 1992 உலகக்கோப்பை யாரும் மறந்துருக்க மாட்டோம். இம்ரான் கான் பாகிஸ்தானோட பிரதமர் ஆகிறதுக்கு அந்த வேர்ல்ட் கப்பை ஜெயிச்சு குத்த தான் காரணம்ட்டு இப்போ வரைக்கும் பேசப்பட்டு இருக்கு. அப்பேற்பட்ட உலகக்கோப்பை, அதில் ஃபைனல்ஸ்ல இங்கிலாந்தும் பாகிஸ்தானும் மோதும். அதில் இங்கிலாந்தை பீட் பண்ணி பாகிஸ்தான் தான் உலகக்கோப்பை அடிச்சிருக்கோம். பாகிஸ்தான் வாங்குற மொதல் உலகக்கோப்பை அதுதான். அப்பேற்பட்ட சாதனை அமைஞ்ச மேட்ச் தான் அது. அதில் ஜெயிச்ச பாகிஸ்தான் சந்தோஷமா இருப்பாங்க. ஃபைனல்ஸ்ல தோத்து போன இங்கிலாந்து எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டிருப்பாங்க. ஸோ 1992ல நடந்ததுக்கு இப்போ 2022ல இங்கிலாந்து பாகிஸ்தானை பழி தீர்த்திருக்கு. It's called கர்மா, இதுதான்ப்பா கர்மான்னு சொல்றாரு. அக்தர் ஏற்கனவே வெந்து போயிருக்கு. அதுல திரும்ப விரலை கொஞ்சம் விட்டு பாக்குறாரு நம்ம ஷமி. இந்த ஃபைனல்ஸ்ல மட்டும் ஷஹின் ஷா அஃப்ரிடிக்கு காயம் ஏற்படாம இருந்து அவர் மேட்ச்ல கடைசி பால் வரைக்கும் களத்துல இருந்திருந்தாருன்னா கண்டிப்பா ரிசல்ட் மாறி இருக்கலான்னு நாம முன்னாடி பேசிக்கிட்டு இருந்தோம்ல முந்தைய வீடியோல, இது அப்படியே பாபர் அசாமும் சொல்லியிருக்காருங்க. இப்ப பிரஸ் மீட்ல அவர்கிட்ட கேள்வி கேட்டாங்க, நீங்க மேட்ச்ல எங்க சார் தோக்க ஆரம்பிச்சீங்க அப்படின்ட்டு. இப்போ பாபர் அசாமே தெளிவா சொல்லிட்டாப்ல, கரெக்டு தாங்க நீங்க கணிக்கிறதெல்லாம். ஷஹின் ஷா அஃப்ரிடிக்கு காயம் ஏற்பட்டு அவர் மட்டும் வெளியே போகாம இருந்திருந்தாருன்னா கண்டிப்பா இந்த போட்டியோட முடிவே மாறி இருக்க வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அப்பேற்பட்ட பவுலிங் பெர்ஃபார்மன்ஸ் தான் அந்த மேட்ச்ல நிகழ்த்திக்கிட்டு இருந்தார் அப்படின்னு சொன்னாரு. உண்மைங்க, அந்த மேட்ச் பார்த்த எல்லாருக்குமே தெரியும். இமாலய பேட்டிங் வரிசையை கொண்ட இங்கிலாந்து அணியை இவ்வளவு கம்மியான ஸ்கோரை டிஃபெண்ட் பண்ணி பாகிஸ்தானால ஜெயிக்க முடியும் அப்படின்றத மேட்ச்ல பாகிஸ்தான் பவுலர்ஸோட அந்த பவுலிங் பர்ஃபார்மன்ஸ் இருக்குல்ல, அதை பார்க்குறப்ப தெளிவாக தெரிஞ்சது. என்ன ஸ்பெல்லு ஒவ்வொருத்தருமே, ஒருத்தர் நல்லா போட்டா பரவாயில்ல, எல்லாருமே நல்லா போட்டாங்க அந்த மேட்ச்ல. அதுவும் ஷஹின் ஷா அஃப்ரிடிக்கு அடுத்தபடியா சொல்லணும்னா நசீம்னு ஒருத்தருங்க, என்ன ஸ்பெல்லுங்க வருது. பட்லர் தடவோ தடவுன்னு தடவுறாரு, ஆட முடியல அவரோட பாலை. அவர் போட்ட ஆரம்ப கட்ட ஓவர்ல ஒரு 6 ஒன்று போச்சு, அவ்வளவுதான் எனக்கு தெரிஞ்சு பெருசா அவரோட பந்துல அவங்க அடிச்சது. அதுக்கப்புறம் பாலை தொடக்கூட முடியல. என்ன பர்ஃபார்மன்ஸ் ஸ்பெல்லு ஆக்சுவலாக நசீம். ஏன்னா பல பேர் அவரை பத்தி பேச மாட்டாங்க, ஆனா அவருக்கு இங்க கிரெடிட் நம்ம கொடுத்தே ஆகணும். அப்பேற்பட்ட பவுலிங் லைனப்பை வச்சு இவங்க முடிஞ்ச அளவுக்கு இங்கிலாந்து பிளேயர்ஸ் அப்படியே கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா அஃப்ரிடிக்கு அடிபட்டு வெளியே போனாரு. திரும்ப வந்து ஓவர் போறன்னு வந்தாப்புல ஒரு பால் தான் போட முடிஞ்சுது. அதோட கையை தூக்கிட்டாரு, முடியல என்னாலும் சொல்லிட்டு அப்படியே மேட்ச்ல இருந்து வெளியே போயிட்டு கண்ணு கலங்க உட்காந்துட்டாரு. அவரோட இடத்த இப்திகார் தான் நிரப்பினாரு. 5 பால் போட்டார் அந்த ஓவரை முடிக்கிறதுக்காக. ஆனா அந்த ஓவர் தான் மேட்சையே திருப்பி விட்டுருச்சு. ஏன்னா ஷஹின் ஷா அஃப்ரிடி களத்துல இருந்த அந்த கடைசி நிமிடங்கள் இருக்குல்ல, அந்த டைம்ல பாத்தீங்கன்னா இங்கிலாந்து அணி வெற்றி பெறறதுக்கு 29 பந்துகள்ல 41 ரன்கள் எடுக்கணுன்ற நிலைமை இருந்துச்சு. ஆக்சுவலா அஃப்ரிடி உள்ள இருந்தா கண்டிப்பா கண்டெயின் பண்ணிருப்பாரு, இதுல எந்த சந்தேகமும் வேண்டாம். ஏன்னா பெல் அந்த அளவுக்கு இருந்துச்சு. ஆனா அவர் போற நேரத்துல இப்ப ஏற்பட்ட நிலைமையை கொடுத்துட்டு போனாரு. ஆனா பாகிஸ்தானோட மற்ற பவுலர்ஸ் இருக்காங்களே, அவங்களால இவரோட இடத்த நிரப்ப முடியல. ஸோ இதை தான் பாபர் அசாம் இந்த பிரஸ் மீட்ல தெளிவா சொல்லியிருக்காரு. அன்னைக்கு இது எல்லாமே ஆட்டத்துல ஒரு பகுதி தானங்க அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. புரியுது எவ்வளவு பக்குவமா இந்த ஒரு தோல்வியை அவர் ஹேண்டில் பண்றாருன்னு தெளிவா அங்க புரியுது. பல பேரும் கத்துக்கணும். ஏன்னா ஆவாசா பேசுவாங்க ஒரு சிலர், இந்த மேட்ச்ல வந்து இது நல்லா இல்லை அது நல்லா இல்லை, இதனாலதான் இப்படி போயிடுச்சு அது இதுன்னு. ஆனா பாபர் அசாம் பொறுத்த வரைக்கும் it's a part of the game அப்படின்னு இருக்காரு. ஓகே, வரவேற்கலாம். ஏன்னா தவறுகளை நம்ம உணர்றதே பெரிய விஷயம். ஏன்னா உணர்ந்தாதான் அடுத்து நம்ம சரி பண்ண முடியும். உணராம ஈகோல கடைசி வரைக்கும் இருந்தோம்னா ரொம்ப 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 கஷ்டம். அடுத்து நம்ம பனேசர், மாண்டி பனேசர், இவரை பத்தி பெருசா செய்திகள் வராமே இருந்துச்சு. இப்ப இவர் சொன்ன ஒரு விஷயம் பெரிய செய்தியா மாறி இருக்கு. இவர் இங்கிலாந்து அணியோட முன்னாள் சுழற்பந்து வீச்சாளர். இவர் இப்ப என்ன சொல்லியிருக்காப்ல, let's talk honestly அப்படின்னு சொல்லி ஆரம்பிக்கிறாருங்க. ஒரு டிவி சேனல் இன்டர்வியூ கொடுத்தாரு, அதில் தான் சொல்லியிருக்காரு, இந்தியா செமிஃபைனல்ல போராடவே இல்லைன்னு சொல்லியிருக்காரு. இதுல பொய் என்ன இருக்குன்னு நினைக்கிறீங்களா? ஓகே, ஹேல்ஸ் பட்லர் இந்த ரெண்டு பேர் முன்னாடியும் இந்தியன் பவுலர்ஸ் க்ளூலெஸ்ஸா இருந்ததா சொல்லியிருக்காரு. அதாவது என்ன பண்றதுன்னே தெரியல இந்தியன் பவுலர்ஸ்க்கு இந்த ரெண்டு பேரையும் அப்படின்னு சொல்றாரு. இது கரெக்ட், நான் ஒத்துக்கிறேன். இதுக்கு அடுத்து சொன்னதா ஹைலைட்டு, Rohit சர்மா, தினேஷ் கார்த்திக், ரவிச்சந்திரன் அஸ்வின் இவங்க 3 பேரும் இளைஞர்களுக்கு வழி விடணும்னு சொல்றாரு. என்ன சொல்ல வராருன்னு புரியுதா? அடுத்து உங்களுக்கு தெளிவா புரிஞ்சிடும் பாருங்க. T20 international இருக்குல்ல, இந்த சர்வதேச 20 ஓவர் கிரிக்கெட் போட்டிகள், இதுல இருந்து இந்த 3 பேரும் விலகிறது சம்பந்தமா பிசிசிஐ கண்டிப்பா அவங்க கிட்ட பேசியிருக்கோம், அவங்களை கூப்பிட்டு உட்காரச்சு பேசியிருப்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆக்சுவலா இது நம்மளோட பிசிசிஐ வட்டார தகவலே அரசியல் பொருசா வெளியே வந்துகிட்டு இருந்துச்சு. மூத்த வீரர்களை இதுக்கப்புறம் T20 international ஸ்குவாட்ல பார்க்க முடியாது, இலசுகள் ஆதிக்கம் அதிகமா இருக்கும். ஏன்னா அடுத்த T20 world கப்புக்காக நம்மளோட டீமை ரெடி பண்ற ஒரு ஆயத்த பணியா சீனியர் பிளேயர்ஸை ஓரங்கட்டுற வேலையை பிசிசிஐ தொடங்கி இருக்கிறதா தகவல் நம்மளுக்கு கிடைச்சது. அந்த தகவல் பனேசர் வரைக்கும் போயிருக்குன்றது இந்த ஸ்டேட்மெண்ட் மூலமா தெளிவா தெரியுது. இப்போ நம்ம IPL சம்பந்தமான ஒவ்வொரு அப்டேட்ஸையும் பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான ஆடியோ புக்கை உங்களுக்கு சஜஸ்ட் பண்ண விரும்புறேன். MS Dhoni, இந்திய கிரிக்கெட்டின் சூறாவளி. ஏன்னா IPLனு எடுத்துக்கிட்டாலே நம்மளுக்கு மற்ற பிளேயர்ஸை களத்துல பாக்குறன்ற ஆசையை விட நம்ம தலையை களத்துல பார்க்க போற திரும்பவும் அந்த ஆசை தான் பெருசா இருக்கும். அந்த அளவுக்கு உலக கிரிக்கெட் வரலாற்றிலேயே இவர் நிகழ்த்திருக்க சாதனைகள்லாம் அவ்வளோ பெருசா இருந்துகிட்டு இருக்கு.
அப்பேற்பட்ட MS Dhoni அவர்களோட வாழ்க்கை வரலாறு முழுமையா நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த ஆடியோ புக்கை எளிமையான தமிழ்ல குக்கி எஃப்எம்ல கேளுங்க. இது ஒரு ஆடியோ புக் லேர்னிங் பிளாட்ஃபார்ம். இதுல நிறைய கேட்டகரியில தமிழ் புக்ஸ் இருக்கு. வாரத்துக்கு ஒரு முறை புதுசு புதுசா audio book and book summary update பண்ணிக்கிட்டே இருக்காங்க. பிளே ஸ்டோர்ல இந்த ஆப்புக்கான ரேட்டிங் பார்த்தீங்கன்னா 4.5. இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல குக்கி எஃப்எம் டவுன்லோட் லிங்க் கொடுத்துருக்கேன். அது கூடவே MAAYAM50 அப்படின்ற கூப்பன் கோடையும் கொடுத்துருக்கேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணி கூப்பன் கோடை நீங்க பயன்படுத்துறீங்க அப்படின்னா உங்களுக்கு 50% வரைக்கும் ஆஃபர் கிடைக்கும். அதாவது வருஷத்துக்கு 399 ரூபாய் செலுத்தி குக்கி எஃப்எம் சந்தாதாரா மாறதுக்கு பதிலாக வெறும் 199 ரூபாய் செலுத்தினா போதும், நீங்களும் குக்கி எஃப்எம் சந்தாதாரா மாறலாம். ஆனால் ஒரு விஷயம் நல்லா மைண்ட்ல வச்சுக்கோங்க, முதல்ல ஒரு 1000 பேருக்கு மட்டும்தான் இந்த 50% அப்படின்ற ஆஃபர் பொருந்தும். அண்ட் மோரோவர் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல ஒரு Google Form லிங்க் கொடுத்துருக்காங்க. அந்த லிங்கை கிளிக் பண்ணி அந்த ஃபார்ம்ல கேட்கப்பட்டிருக்க கேள்விகளுக்கு உரிய பதிலை நீங்க கொடுத்தீங்க அப்படின்னா குக்கு எஃப்எம் அதோட சேவை தரத்தை உயர்த்திக்கும். குக்கு எஃப்எம் கேளுங்க, மனதிற்கு பிடித்ததை. IPL அப்படின்ற பேர்ல குண்டு சட்டியில குதிரை ஓட்டுற நம்ம இந்தியன் பிளேயர்ஸால சர்வதேச அரங்கில நாட்டுக்கு பெருமை தேடி தர முடியாம போயிடுச்சு. உலக கோப்பையை ஜெயிக்க முடியாத T20ல பெஸ்டா இருக்க டீம்னு மட்டும் சொல்லிக்கிட்டு இருக்க டீமா இந்தியா இருக்குன்னு பல பேரை விமர்சனம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த விமர்சனத்தை முன் வைக்காதது ரொம்ப ரொம்ப ரேரான பர்சன்ஸ் மட்டும்தான். ஆனா நிறைய பேரை முன் வச்சுக்கிட்டு இருக்காங்க, அதுதான் உண்மை. கடந்த வீடியோக்கள் நம்ம அதை பத்திலாம் பேசியிருந்தோம். அப்பேற்பட்ட IPL fever திரும்பவும் இந்தியாவில இப்ப மெல்ல மெல்ல மேலே ஏற ஆரம்பிச்சிடுச்சு. 2023ஆம் ஆண்டுக்கான IPL தொடர் நடக்க போகுதுல, இதை முன்னிட்டு IPL mini ஏலம் நடக்க போகுதுங்க. அதாவது சமீபத்தில் நடந்துச்சு பாத்தீங்களா ஒரு மெகா ஆக்ஷன் சொல்லிட்டு IPL. அப்பேற்பட்ட ஆக்ஷனா இது இருக்காது. இந்த அணிகள் இருந்து விடுவிக்கிற பிளேயர்ஸ்லாம் இருக்காங்களா, இவங்க புதுமுக வீரர்கள், இவங்க எல்லாரும் ஒன்று திரட்டி இந்த மினி IPL ஏலம் நடக்கும். அது நடக்க போற தேதி அடுத்த மாசம் 23ஆம் தேதி கொச்சியில நடக்க போகுது. இதுக்காக BCCI என்ன அறிவிச்சிருந்தாங்கன்னா, இந்த IPLல களமிறங்குற ஒவ்வொரு அணிகள்லையும் எந்தெந்த பிளேயர்ஸை நீங்க விடுவிக்க விரும்புறீங்க, அதாவது அவங்கள ரிலீஸ் பண்ணி விட்டுருவாங்க, அவங்கள மற்ற அணிகள் விரும்பினா வாங்கிக்கலாம், ஓகேவா? இதை தான் சொல்ற விடுவிப்புன்னு சொல்லிட்டு அந்த வீரர்களோட பட்டியலை ஒவ்வொரு அணியும் நவம்பர் 15ஆம் தேதிக்குள்ள BCCI கிட்ட சமர்ப்பிக்கணும் அப்படின்னு அறிவிச்சிருந்தாங்க. டெட்லைன் கிட்டத்தட்ட முடிஞ்சிருச்சுல. இந்த நேரத்துல எல்லா அணிகளும் சமர்ப்பிச்சிருக்கு. இதுல CSKவும் MIயும் மும்பை இந்தியன்ஸும் நாம எதிர்பார்க்காத பிளேயர்ஸை விடுவிச்சிருக்கிறதா ஒரு தகவல் வெளியே வந்திருக்குங்க. இப்ப வரைக்கும் இது உறுதிப்படுத்தாத தகவலை மட்டும் தான் இருந்துகிட்டு இருக்கு. ஆனா இந்த பட்டியல இருந்து கூட மேபி ஒரு சில வீரர்கள் விடுவிக்க வாய்ப்பு இருக்கிறதா சொல்லப்படுது. இது ஆக்சுவலா BCCIயோட ரொம்ப நெருங்கிய வட்டாரங்கள் இருக்குல்ல, அங்கிருந்தே கசிஞ்சிட்டு இருக்க தகவலா இருந்துட்டு இருக்கு. இதுல மும்பை இந்தியன்ஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த பர்சனை ரிலீஸ் பண்ண போறாங்கன்னு சொன்னா கண்டிப்பா யாருமே நம்ப மாட்டீங்க. சத்தியமா இந்த ஒரு சோர்ஸை பாக்குறப்ப நானே நம்பல, என்னது பொல்லார்டை ரிலீஸ் பண்றாங்க அப்படின்ட்டு. ஏன்னா மும்பையோட பில்லரு பொல்லார்டு தான். அப்படி இருக்கிறப்ப இவர் எப்படிப்பா ரிலீஸ் பண்ண முடியும் அப்படின்னு கேட்டா அதுக்கு ஒரு வேலைடான காரணமும் வெளியே வருது. கடந்த சீசன் இவரோட பர்ஃபார்மன்ஸ் சரியா இல்லை, இது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு உண்மைதான். ஸோ இதனால இவங்க அதிருப்தி அடைஞ்சாங்களா இல்லை யாருன்னா யங்ஸ்டர்ஸை உள்ள கூட்டணும்னு ஆசைப்படுறாங்கன்னு தெரியல. ஸோ முதல்ல இவர் பேர் தான் அடிபட்டுக்கிட்டு இருக்கு. And Allen Mills, Hrithik Shokeen and Mayank Markande இத்தனை பேரையும் மும்பை இந்தியன்ஸ் நிர்வாகம் விடுவிக்கிறதா ஒரு தகவல் இருக்கு. அடுத்தது நம்ம பஞ்சாயத்துக்கு வாங்க, சென்னை சூப்பர் கிங்ஸ்.
இதுல நம்ம கிறிஸ் ஜோர்டான் இருக்கார்லங்க, அவர் பேர் அடிபட்டுக்கிட்டு இருக்கு. Adam Milne and Mitchell Santner இவர் பேர் அடிபட்டுக்கிட்டு இருக்கு. எனக்கு ஜோர்டானோ மில்னேவோ இல்லாதது கூட ஓகே, ப்ராப்ளம் இல்லை. ஆனால் சாண்ட்னரை தூக்குறதா கொஞ்சம் வருத்தமா இருக்கு. நல்ல ஸ்பின்னர், சில நேரங்களில் நல்ல பேட்டராகவும் திகழ்ந்திருக்காரு. ஆனால் இவரை ஒருவேளை விடுவிக்கிறான், அதுக்கு எது காரணமா இருக்கலாம் பார்த்தீங்கன்னா, ஜடேஜாவை இவங்க ஒன்று ஹோல்ட் பண்ணிருக்கலாம் டீம்ல, இன்னொன்று மொயின் அலி உள்ள இருக்காப்புல. அண்ட் இவங்க ரெண்டு பேருக்கு அடுத்தபடியா ஸ்ரீலங்கா பிளேயர் தீக்ஷனா. இத்தனை பேர் சிஎஸ்கேல இருக்கிறாங்கன்றதுனால மேபி சாண்ட்னரை இந்த வாட்டி விடுவிக்க வாய்ப்பு இருக்கு. நான் சொல்ற இந்த பட்டியல் மட்டும் கிடையாது, எல்லா அணிகள் தரப்பிலிருந்து ஒவ்வொரு ஸ்டார் பிளேயர்ஸா விடுவிக்க வாய்ப்பு இருக்கிறதா தகவல் வந்துகிட்டு இருக்கு. பார்க்கலாம், அதிகபட்சம் 24 ஹவர்ஸ்க்குள்ள முழு பட்டியல் வெளியிடப்பட்டுரும். அதுக்கப்புறம் ஒட்டுமொத்தமாக தொகுத்து வழங்குறேன். ஓகே, சிஎஸ்கேவோட பஞ்சாயத்து முடிஞ்சுதா இல்லையா, இது சம்பந்தமான அதிகாரப்பூர்வ தகவல் இப்போ வரைக்கும் எதுவுமே கிடையாது. ஏன்னா ஜடேஜா உள்ள இருக்காரா இல்லையான்னு அணி நிர்வாகம் தரப்புலயே குழப்பமான தகவல் தான் வெளியிடப்பட்டுக்கிட்டு இருக்கு. என்னென்ன ஆச்சு நம்ம பார்த்துட்டு இருந்தோம். கேப்டன் சொல்லிட்டு பதவியை இவரு கொடுத்தாங்க. இவர் நடுவில் சீரியஸ் நடந்துட்டு இருக்கும் போதே கேப்டனா இல்லைன்னு சொல்லிட்டு வெளியே வந்தாப்புல. அதுக்கப்புறம் சிஎஸ்கே மேனேஜ்மெண்ட்டுக்கும் இவருக்கும் பெரிய பிரச்சனை போயிட்டு இருக்குன்னு ஒரு பெரிய தகவல் வெளியே கசிஞ்சது. தோனி அவர்கள் தான் காம்ப்ரமைஸ் பண்ணதாகவும் சொல்லப்படுச்சு. இன்னொரு தகவல் பார்த்தீங்கன்னா இவருக்கு அவருக்குமே முட்டிக்கிச்சுன்ற மாதிரி சொல்ல ஆரம்பிச்சாங்க. நிறைய தகவல்கள் இது ஆக்சுவலாக தகவலாக மட்டும் தான் வெளியே வந்துகிட்டு இருந்துச்சு. உறுதிப்படுத்தப்பட்ட விஷயமா இது இல்லவே இல்லை. ஏன்னா டீம் மேனேஜ்மெண்ட் தெளிவாக சொன்னாங்க, எங்களுக்கு அது போல ப்ராப்ளம்லாம் ஜடேஜா கொடுத்து கிடையாது கிடையாதுன்னு சொல்லிட்டு. இவரும் ஓப்பனாக பேசாம தான் இருந்தார் இதை பத்தி. ஆனா இந்த சிஎஸ்கேவோட பேஜஸ் இருக்கும் பார்த்தீங்கன்னா சமூக வலைதளத்தில், அதை அன்ஃபாலோ பண்றது, இவரோட புகைப்படங்கள் சார்ந்த எந்த ஒரு பதிவையும் சிஎஸ்கே ட்விட்டர் பேஜில் பெருசாக போடாமல் இருக்கிறது, இதெல்லாம் நம்ம தொடர்ந்து கவனிச்சுக்கிட்டு இருந்தோம். ஸோ ஏதோ உரசல் இருக்குன்னு மட்டும் தெரிஞ்சது, அது எதுக்காக தான் தெரியாம இருந்துச்சு. இப்போ 2023 IPL நெருங்கிடுச்சு. இந்த நேரத்தில் இவர் உள்ள இருக்காரா இல்லையான்றது பெரிய குழப்பகரமாக இருந்துகிட்டு இருக்குங்க. ஆனால் இப்போ சிஎஸ்கே வட்டார தகவல்கள் ஒன்று ஒன்றா வெளியே கசிஞ்சிட்டு இருக்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஜடேஜாவை இவங்க கன்வின்ஸ் பண்ணி டீமுக்குள்ள திரும்ப ரீட்டைன் பண்ணி வச்சிருக்கிறதா சொல்றாங்க. பார்க்கலாம் என்ன அபிஷியலான தகவல் வெளியே வரப்போகுதுன்னு சொல்லிட்டு. ஏன்னா இப்போ ஒரு சமீபத்திய அப்டேட் கேள்விப்பட்டிருப்பீங்க, ஜடேஜா அவர்களோட மனைவி பாஜகவோட டிக்கெட்ல ஒரு தொகுதியில நிக்கிறாங்க. இந்த குஜராத் அசம்பிளி எலெக்ஷன் நடக்க போகுதுல, அதை சார்ந்து இவரும் பயங்கரமா சொல்லியிருக்காப்ல. இப்ப பேசியிருந்தாப்ல ரவீந்திர ஜடேஜா. அப்ப என்ன சொன்னாரு, என்னோட மனைவிக்கு பிரதமர் மோடி அவர்களோட பாதையில பயணிச்சு மக்களுக்கு நல்லது செய்யணுன்ற ஆசை இருக்கு, அவங்களுக்கு மற்றவங்களுக்கு உதவி பண்றது இயற்கையான ஒரு குணம், அதை இப்ப அவங்க அரசியல் மூலமா பண்ணணும்னு நினைக்கிறாங்க, அவங்களுக்கு நான் உறுதுணையா இருப்பேன்னு ஜடேஜா சொல்லியிருக்காரு. ஒருவேளை இதனால இங்க எதனா இருக்குமோ, எப்படி எப்படிலாம் யோசிக்க தோணுது பாத்தீங்களா. பார்க்கலாம் ஜடேஜா உள்ள இருக்காரா இல்லையான்னு சொல்லிட்டு. ஏன்னா இவரெல்லாம் அவ்வளவு சீக்கிரம் விட்டுற முடியாதுங்க. என்ன பெர்ஃபார்மரு, பேட்டிங்கு, பவுலிங்கு, ஃபீல்டிங் எதை கொடுத்தாலும் ஓகே, நான் தான் அதில் பெஸ்ட்டுன்னு ப்ரூவ் பண்ணிட்டு வருவார். அப்பேற்பட்ட பிளேயரை எப்படி நம்ம ஈஸியாக ரிலீஸ் பண்ண முடியும்? பார்க்கலாம். அடுத்து ஒரு ஷாக்கிங்கான அப்டேட் தாங்க கிரிக்கெட் ஃபேன்ஸை பொறுத்த வரைக்கும். டேவிட் வார்னர் இவரோட ஸ்டோரி நீங்கள் ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா படிச்சு பாருங்க. இவர் எப்படி கிரிக்கெட் அரங்கத்துக்குள்ள வந்தாருன்னு அவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இப்போதான் ஃபுல்லாக ஸ்டாண்டர்டான கிரிக்கெட் ஷாட் ஒரு ஆடுற மாதிரி நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் இவர் கிரிக்கெட் ஆட ஆரம்பிச்சார்ல அந்த டைமாக இருக்கட்டும், இந்த அண்டர் ஏஜில் ஆடிட்டு இருப்பார் பார்த்தீங்களா அந்த நேரமாக இருக்கட்டும், எத்தனை பால் எவ்வளோ டிஃபிகல்ட்டாக வந்தாலும் அதை ஃபுல்லாக பவுண்டரிக்கு விரட்டுறது எப்படின்னு மட்டும் தான் பார்த்துக்கிட்டு இருப்பாராம். அப்படி எல்லா பாலையும் தூக்கி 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 அடிச்சு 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 பழகப்பட்டவர். கோச்சு கிட்ட என்னதான் திட்டு வாங்கினாலும் கோச்சிக்காம அதையே திரும்ப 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 பண்ணிக்கிட்டு இருப்பார் அவர். அப்பேற்பட்ட இந்த பேட்டர் தான் இப்போ உலகம் போற்று மிகப்பெரிய பேட்டரா நாம பார்த்துக்கிட்டு இருக்கோம், டேவிட் வார்னர். இவர் ஆஸ்திரேலியன் டீம் ஜெயிக்கிறதுக்கு எத்தனை போட்டிகளை காரணமாக இருந்தான்னு பட்டியல் எடுத்தீங்கன்னா 50%க்கு மேலே வருங்க. அத்தனை போட்டிகளில் இவரோட பர்ஃபார்மன்ஸ் நச்சுன்னு இருந்திருக்கும். அப்பேற்பட்ட டேவிட் வார்னர் அடுத்த வருஷம் வாக்கில் டெஸ்ட் போட்டிகளில் இருந்து ரிட்டையர் ஆக போறதா இப்போ ஒரு தகவல் வெளியே வந்திருக்கு. ஒரு டிவி சேனலில் இன்டர்வியூ கொடுத்துருக்காருங்க இப்போ சமீபத்தில். அதாவது உலகக்கோப்பை ஃபைனல் நடந்துச்சு பார்த்தீங்களா, இதுக்கப்புறம் தான் அந்த குறிப்பிட்ட பேட்டி ஒளிபரப்பப்பட்டிருக்கு. அதில் பேசியிருக்காப்புல. ஆனால் டைரக்டா நான் ஓய்வுன்னு சொல்லி சொல்லலை, சுற்றி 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 பேசியிருக்காரு. ஆனால் ஆஸ்திரேலிய ஊடகங்கள் அவர் சூசகமாக சொல்ற ஒவ்வொரு வார்த்தைகளையும் கோர்த்து கன்க்ளூஷனாக இதை கொடுத்துருக்காங்க. அடுத்த வருஷத்துல டேவிட் வார்னர் டெஸ்ட் போட்டியிலிருந்து ஓய்வு அறிவிக்க போறாரு, இது கிட்டத்தட்ட கன்ஃபார்ம் ஆயிடுச்சுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அவர் இந்த முடிவு எடுத்தது உண்மையா இருக்கும் பட்சத்தில் எதுக்கு இந்த முடிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆஸ்திரேலியா அணி தான் இந்த வாட்டி இந்த உலகக்கோப்பையை நடத்தியிருந்தாங்க. ஆனால் என்ன ஆச்சு, அவங்களால செமிஸ்குள்ளலாம் போக முடியல. அடி மேல் அடி வேற வாங்கினாங்க ஆஸ்திரேலியா அணி, நம்ம பார்த்துருந்தோம். தன்னை புறந்தள்ளிட்டு ஆஸ்திரேலியா அணி உள்ள வந்தாலும் இவர் கடைசி வரைக்கும் அந்த டீமுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு தான் இருந்தாரு. ஆனா இவங்களுக்குள்ள என்ன பஞ்சாயத்து என்ன இடவோ இந்த மனுஷனை உள்ளே விடலையே. ஆனா இவரோட முழுமையான குறியொப்பு எங்க இருக்குன்னா 2023 வருஷம், அதான் அடுத்த வருஷம் இந்த ஒரு நாள் கிரிக்கெட்டுக்கான உலகக்கோப்பை தொடர் நடக்க போகுது. நம்ம செமிஃபைனல்ல தோனி அவர்கள் அவுட் ஆகிட்டு கண் கலங்கி போனார் பாருங்க, அதே உலகக்கோப்பை தொடர் தான் 2023 நடக்க போகுது. அதுக்கு ரெடி ஆகிறதுக்காகவும் 2024வது வருஷம் T20 உலகக்கோப்பை கிரிக்கெட் தொடர் நடக்க போகுது. அதுக்கு ரெடி ஆகிற பட்சத்துலையும் இவர் டெஸ்ட் போட்டியிலிருந்து வெளியாகிட்டு அதுல இருக்க கான்சன்ட்ரேஷன் எல்லாத்தையும் ஒட்டு மொத்தமா இந்த ஒயிட் பால் கிரிக்கெட் இருக்குல்ல இங்க கொண்டு வரலாம்னு சொல்லி முடிவு பண்ணியிருக்காராம். ஸோ நல்ல முடிவு தான். ஆனால் அடுத்த வருஷத்துக்கு அப்புறம் டெஸ்ட் போட்டிகளை வார்னரை பார்க்க முடியாத சூழல் ஏற்படும் நினைக்கும் போது தான் கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. அதான் அடிக்கடி பல பேரும் சொல்லுவாங்களே, கிரிக்கெட் is a funny கேம்னு சொல்லிட்டு. இது போல நம்ம எதிர்பார்க்காத மாற்றங்கள் நடந்துட்டே இருந்தா அது ஃபன்னி கேம்னு சொல்ல வேற என்ன சொல்றது. அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.